அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அவ்விருவரும் நடந்தனர். முடிவில் ஒரு கிராமத்தாரிடம் வந்து அவர்களிடம் உணவு கேட்டனர். அவ்விருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்துவிட்டனர். அங்கே விழுவதற்குத் தயாரான நிலையில் ஒரு சுவரை இருவரும் கண்டனர். உடனே அந்த அடியார் அதை தூக்கி நிறுத்தினார். நீர் நினைத்திருந்தால் இதற்கு கூலியை பெற்றிருக்கலாமே என்று மூசா கூறினார். இதுவே எனக்கும் உமக்குமிடையே பிரிவாகும். உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கத்தை உமக்கு கூறுகிறேன். அந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்குரியது. அவர்களுக்கு பின்னே ஓர் அரசன் இருக்கிறான். அவன் பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அபகரித்து எடுத்துக்கொள்வான். எனவே அதை பழுதாக்க நினைத்தேன். அந்த இளைஞனின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அவன் அவ்விருவரையும் இறைமறுப்பிலும் வழிகேட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினோம். அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனைவிட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடுபவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம். அந்த சுவர் அந்த நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது. அதன் கீழே அவ்விருவருக்கும் உரிய புதையல் இருந்தது. அவ்விருவரின் தந்தை நல்லவராக இருந்தார். எனவே அவ்விருவரும் பருவமடைந்து அவர்களுக்குரிய புதையலை எடுத்து கொள்ள வேண்டும் என்று உமது இறைவன் நாடினான். இது உனது இறைவனின் அருள். இதை நான் இஷ்டப்படி செய்யவில்லை. உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கம் இதுவே என்றார்.